ஆஹா, புது சைக்கிளா இருக்கே, யாருக்கும் தெரியாம ஆட்டையை போட்டுருவோம்.
ஐயோ, வாசல்ல நிறுத்தி வச்சிருந்த சைக்கிளை காணாமே. என் பேர பிள்ளைக்கு நேத்தானே சைக்கிள் வாங்கினேன், யார் எடுத்தாங்கன்னு தெரியலையே. கடவுளே, யார் இந்த பையன், எங்க கூட்டின்னு போறான்?
அம்மா உனக்கு சைக்கிள் வாங்கிட்டு வந்திருக்க பாரு, வா வா வா.
சைக்கிள் இங்கதான் இருக்குதா? ஏய் வெளிய வாடி.
ஹே, யார் நீ வாசல்ல நின்னு கத்தினுங்கிற?
வாசல்ல நிக்கிற சைக்கிளை தூக்கின்னு வந்துக்கிறியா, உனக்கு அறிவு இருக்குதாடி?
நம்ம சைக்கிள் திருடிட்டு வந்தது எப்படி கண்டுபிடிச்சது?
எங்க பார்த்தாலும் தர்றேன், சைக்கிளை காணோம். குழந்தை காட்டுனதுனால நீ மாட்டினடி.
எல்லாத்துக்கும் காரணம் நீதானா?
குழந்தைக்கு இருக்கிற அறிவு கூட இவளுக்கு இல்ல.
ஹேய், நான் கஷ்டப்பட்டு திருடிட்டு வருவேன், நீ இங்க இருந்து போய் காமிச்சு கொடுத்துட்டு வருவியா? இருடா, உன்னை என்ன பண்ற பாரு. ஐயோ, கையின வர மாட்டுது. சிரிக்கிற நீ ஏதோ மேஜிக் பண்றடா நீ.